இங்க பாருங்க சார், மாருதிக்கெல்லாம் என்ன ரேட்டுன்னு தெரியுமா? 88 மாடல் டீலக்ஸுக்கு என்ன ரேட்டுன்னு வெளியே விசாரிச்சு பாருங்க. அவங்க சொல்றதை விட 2000 ரூபாய் கம்மியா நான் தரேன். இதோ இதை பாருங்க, புது மாடல். இது வேற. இப்போ புக் பண்ணா ஒரு மாசத்துல கிடைக்கும்.
ஹலோ
ஹலோ, யார் இது?
உன்னை பார்க்கவே முடியல.
அப்படின்னா நான் கிளம்புறேன், நாளைக்கு சொல்றேன்.
ஆ, நீங்க நல்லா பொறுமையா யோசிச்சுட்டு வாங்க சார்.
ஆ சரி.
ஓகே.
நல்லா இருக்கு.
என்னடா சிரிக்கிற?
அது எதுக்கா? மகாராஜா காலேஜில் arts club secretary, Mahatma college யூனிவர்சிட்டியில் மிமிக்ரியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். அந்த சீனிவாசன் மேனன் கார் புரோக்கராக இருக்கிறத பார்த்து தான் நான் சிரித்தேன்.
கிண்டல் பண்ணாத. உனக்கு கார் புரோக்கர்னா ஒரு நக்கல் தான் இல்ல?
ஆமாம் ஆமாம்.
ஒரு வண்டி வியாபாரம் பண்ணா கையில எவ்வளவு கிடைக்கும் தெரியுமா உனக்கு?
ம்
ஆ, உன்னை பத்தி சொல்லு.
நான் ஒரு அர்ஜென்ட் விஷயத்துக்கு தான் உன்னை பார்க்க வந்தேன்.
என்ன வண்டி வேணுமா?
உனக்கு வண்டியை தவிர வேறு எதுவும் பேசுறதுக்கு இல்லையா? எனக்கு ஒரு மிமிக்ஸ் ட்ரூப் ஆரம்பிக்க ஐடியா இருக்குது. நீயும் அந்த ட்ரூப்பில் சேரணும்.
ஹே, நான் அதெல்லாம் டச் விட்டு எவ்வளோ நாள் ஆச்சுல.
ஏ அதெல்லாம் பரவாயில்ல, 2-3 ரிஹர்சல் பண்ணால் சரியாயிடும்.
அப்போ நீ கலாதர்ஷன் போறது இல்லையா?
ஆ போனேன்.
என்ன பிரச்சனை? அங்கேயே பொண்ணு விஷயமா?
ஏ சீ போ, அவனுங்க சரியாக வராது.
ஆமா ஆமா.
சும்மா கிண்டல் பண்ணாத, முடியுமா முடியாதா சொல்லு.
டேய், இதெல்லாம் விட்டுட்டு மிமிக்ரி பண்ண வந்தா இதை யாரு பாப்பாங்க?
ஆ அது என்ன, பகல் பூரா இங்கே இருந்துக்கோ. அப்புறம் தம்பி இருக்குல்ல, எல்லாம் சரியாக வரும்.
அதெல்லாம் சரியா வராது.
நீ கொஞ்சம் எந்திரு வா. டேய், இது என்னோட ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ தான், நீ எனக்கு உதவி செஞ்சே ஆகணும்.
உதவி செய்யறேன். பண உதவி ஏதாவது வேணாலும் நான் வெளியே ட்ரை பண்ணி பாக்குறேன்.
அதெல்லாம் வேணாம், அதுக்கு வேற ஆள் இருக்கு.
உனக்கு ஃபைனான்ஸ் தர ஆள் இருக்கா? அது யாரு?
ஆ நம்ம அண்ணாத்த, எல்லாரும் கூப்பிடுறது அவர் அண்ணாத்த, பேரு மாதிரி தான் ஆளும்.
அப்போ உனக்கு செட் ஆயிடும்.
செட் ஆகாதவனே செட் ஆகிறதுக்குள்ள திறமை உள்ளவன் தான் இந்த பச்சாளம். குழந்தைகளை உங்களுக்கு தெரியுமா? டைரக்ஷன் பச்சாளம் பாப்பச்சன்னு போர்டு பார்த்தா போதும், கோவில் திருவிழா, சர்ச்சாளுங்க, கட்சிக்காரங்க, ஏன் கேக்குறீங்க, ஒவ்வொருத்தரும் பறந்து வந்துட்டு இருந்தாங்க என்னோட பச்சை வெளிச்சம் தேடிக்கின்னு.
அதென்ன அந்த பச்சை வெளிச்சம்?
அமைதி, அடர்ந்த இருட்டு, அடர்த்தியான காடு, காட்டு யானையோடையும் மழைப்பூச்சியோடையும் சத்தம் மட்டும். காட்டு பக்கமா காதல் தோல்வியில வாழ்க்கைய வெறுத்த ஒரு பிச்சைக்காரன் மாதிரி ஒரு பச்சை வெளிச்சம் தேடி பச்சாளம் பாப்பச்சன் அரங்கத்திற்கு வரும்போது எல்லாருடைய உடம்பிலும் புல்லரிக்க ஆரம்பிச்சிடும். என்னோட காதலியே, உன் காதல் கடிதத்தை பார்த்து அந்த எதிர்பார்ப்பு இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஐயோ ஐயோ!
பயந்து போயிட்டீங்களா? ஒரு மிமிக்ரி தான் காமிச்சது. இப்போ நீங்க கேட்டது ஒரு யானையோட சத்தம். இனி நீ உங்க சத்தம் கேட்கணுமா? காட்ராணி.
அமைதி, அடர்ந்த இருட்டு, அடர்த்தியான காடு, காட்டு யானையுடையும் மழைப்பூச்சியுடையும் சப்தம் மட்டும்.
நல்ல திறமசாலி தான், நல்லா இருக்கு.
நீங்க அதிர்ச்சி ஆகன மாதிரி மற்றவங்கள இந்த நாடகத்தில் அதிர்ச்சி ஆக்க முடியாது. மிமிக்ரியால மட்டும் தான் முடியும்.
ஆ,
அது மட்டும் இல்லை, ஒரு ப்ரோக்ராமுக்கு 3000 ரூபாய். தினம் 4 ப்ரோக்ராம்.
4 ப்ரோக்ராமா?
ஆ
நான் 3 12.
ஆ
ஆ, அப்படியானா கரெக்டா 4 தான் முடியுமா? இன்னொன்னு முயற்சி பண்ணி பாரேன்.
அஞ்சுன்னெல்லாம் சொன்னா
ஆ
முடிஞ்சா பண்ணலாம்.
அப்ப நான் ஒத்துக்கிறேன்.
இனி ட்ரூப்புக்கு ஒரு நல்ல பெயர் வேணும்.
எதுக்கு புது பேரு? பேரு தான் இருக்கே, பச்சாளம் தியேட்டர்ஸ்.
ஐயய்யே,
நமக்கு கலாதர்சினி மாதிரி ஒற்றுமை வேணும். அப்பதான் அவங்களுக்கு வர புக்கிங் கூட நம்மளுக்கு வரும்.
நான் ஒரு பேர் சொல்றேன், யுவ தர்ஷனா.
சூப்பர், நல்ல பேரு.
சிந்தாபாத் சிந்தாபாத், யுவதர்சனா சிந்தாபாத்.
சீ, நிப்பாட்டு. இது என்ன கட்சி ஆபீஸ் நினைச்சியா?
சாரி, திடீர்னு கட்சி ஆபீஸ் நினைச்சிட்டேன்.
அது முடியாது. ஒண்ணுல மிமிக்ரி இல்லைன்னா அரசியல், ரெண்டும் ஒரே டைம்ல கொண்டு போக முடியாது.
நமக்கு மிமிக்ஸ் மட்டும் போதும். கலாதர்சனை இழுத்து மூட வைக்கணும், யுவதர்சனை திறக்கணும்.
எது இழுத்து மூட வச்சாலும் எது திறந்தாலும் இங்க பாருங்கடா, 5 ப்ரோக்ராம் விஷயம் மறக்க கூடாது.
கலாதர்சினிக்கு சம்மதம் இல்லைன்னு யுவதர்சினி சொல்றா, யுவதர்சினிக்கு சம்மதம் இருக்குன்னு கலாதர்சினி சொல்றா. இப்ப நான் யார் சொல்றதை நம்புறது?
பேசாம கொஞ்சம் போறியா? ச்சே, ரொம்ப சீப் வேலை தான் அவனுங்க பண்றது. கலதர்சன்ற பேரு, அதே மாதிரி யுவதர்சனான்ற இன்னொரு பேரு.
ஆளுங்களை கன்ஃபியூஸ் பண்ணி நிறைய புக்கிங் கிடைக்கிறதுக்காக தான் அவனுங்க இந்த மாதிரி திருட்டுத்தனமான வேலை பாக்குறானுங்க.
அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கணும். நம்ம பெயர் மட்டும் மாத்தினா நம்ம புக்கிங் ஆயிராது. நம்ம புது ஐட்டம்ஸ் காட்டணும்.
கரெக்ட். சினிமா நடிகர்களை இமிடேட் பண்றது எல்லாரும் செய்யற மாதிரி ஒரே மாதிரியான வேலை தானே. நாம அதை நிப்பாட்டிப்போம்.
ஆமா, அதுக்கு பதிலா நம்ம நாடகம் நடிக்கிறவங்களோட சவுண்ட் இமிடேட் பண்ண.
அதான் சினிமாக்காரங்க மக்கள் கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கிறதுனால தான் அவங்க நல்லா கைத்தட்டு வாங்கிட்டு இருக்காங்க. நாம அதை இடத்தை காமி பிரசன்ட் பண்ணுவோம்.
அது எப்படி?
எல்லாரும் சினிமா நடிகரோட வாய்ஸை இமிடேட் பண்ணும்போது நம்ம அவங்களோட பாட்டு சீன்ல இருக்கிற நடிப்பை இமிடேட் பண்ணுவோம்.
சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ. சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ. பொன்னோவி பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீ.
ச்சே, ஒரு அவசரத்துக்கு நம்பரும் கிடைக்க மாட்டேங்குது. டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட் ஆளுங்க கையில கிடைச்சா.
டேய் சந்தியாடா, அந்த கார்ல.
எங்கடா பின்னாடி இன்னொரு பொம்பளையும் இருக்கே, அது யாரா இருக்கும்?
ஒருவேளை அங்கிளா இருக்கலாம். அங்கிளா கூட இருக்கலாம்.
வண்டியில ஏறுறா.
நம்பர் கிடைக்கலையா?
நம்பர் தான் அந்த போறது.
நீ போடா, இல்லைன்னா நான் போட்டுமா?
பேசாம இருடா. நீ பேசாம இரு.
ஆள் இருக்காங்க.
டேய் சந்தியா ஃப்ரீயா தான்டா இருக்கா.
இல்லடா ஆன்ட்டி.
அப்ப சந்தியா வேண்டாமா?
அதுலடா ஆன்ட்டி பாப்பாங்க.
இப்ப நீ போறியா இல்லையா?
ஏய் கொஞ்சம் பேசாம இரு. இங்க வா, இங்க வா, பேசாம. ஐயோ சாரி.
என்ன சார் வேணும்?
இல்ல ஒரு ஜட்டி வேணும்.
எத்தனை வேணும்?
அது ஒரு 2 இல்ல 7.
7 எதுக்குடா? எல்லாம் ஒன்னா போட போறியா என்ன?
அது எதுக்குன்னா வாரத்துல 7 நாள் இருக்குல்ல, ஒவ்வொரு நாளும் ஒண்ணு வேணும்.
ஆ, அப்ப எனக்கு ஒரு 12 வேணும்.
அது எதுக்கு 12?
ஏண்டா வருஷத்துக்கு 12 மாசம் இருக்குல்ல, ஒவ்வொரு மாசத்துக்கு ஒன்னொன்னுடா.
ஆ ஐய.
எத்தனை நாள் தான் மல்லிகா இங்க இருக்க வைக்கிறது? நீ போய் உன் மச்சான பாரு. சொன்ன சமயத்துல பணம் கொடுக்காதது நம்ம தப்புதான்.
அதுக்காக கல்யாணம் பண்ண பொண்ணை யாராவது வீட்டுக்கு கொண்டு வந்து விடுவாங்களா?
அதெல்லாம் சொல்லி என்ன பிரயோஜனம்? நமக்கு நம்ம பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம். அவளை கூட்டிட்டு போறதுக்கான ஏற்பாடு நீ பண்ணணும். ரொம்ப தாமதம் ஆகாம பணம் கொண்டு தரேன்னு உன் மச்சாங்கிட்ட சொல்லிப்பாரு.